கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷை பற்றின எல்லா ரகசியமும் தெரிஞ்சு போயிடுச்சு. சாமுண்டேஸ்வரி அதிரடியாக கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து வேகமாக மீசையை முறுக்கிட்டு வந்து காரை ஓட்டிகிட்டு போ வேகமாக போயிட்டுருக்காங்க. போயிட்டு காரை நிப்பாட்டிட்டு என்ன பண்ணுறது தெரியலையே, இன்னும் முகூர்த்தத்துக்கு வேறு டைம் இப்போ அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியா கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகேஷை வந்து அந்த ஒவ்வொரு வீடாக வந்து போய் வந்து தேடி பார்த்துட்டு இருக்காங்க. அவரால் வந்து கண்டுபிடிக்க முடியல. இந்த சமயத்தில் தான் சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சாமுண்டேஸ்வரி, நான் தான் சொல்கிறேன்ல, உன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வந்து என்கிட்ட சவால் விட்டேங்கிறதுக்காக வந்து பறக்க பறக்க வந்து தேடாத, அதான் மாப்பிள்ளை இல்லைன்னு ஆகிப்போச்சு, கிளம்பி போக வேண்டியது தானே எல்லாரும் அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ ஒன்றும் சொல்லாத, என் டிரைவர் அழைச்சிட்டு வர போயிருக்கான், குறித்த தேதியில் குறித்த முகூர்த்தத்தில் இன்றைக்கே வந்து நிச்சயம் நடக்கும் என் பொண்ணுக்கு, நீ இருந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போ, என்ன இந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சவால் விடுற அளவுக்கு நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளாக ஆகிட்டியா அப்படின்னோடனே, இவ்வளோதானே, சரி நான் இங்கேயே வரட்டும், உன் டிரைவர் வந்து என்ன தான் சாதிக்கிறாங்கிறத பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் யாரும் எதுவும் பேச முடியாத அளவுக்கு சாமுண்டேஸ்வரி வந்து கோவத்தோடு இருக்காங்க. ஆண்டவா, ரேவதி வந்து மகேஷ், என் மகேஷ் எப்படியாவது என்கிட்ட வந்து திரும்ப வந்துடணும், நீ தான் எனக்கு பக்கபலமாக இருந்து உதவணும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து மனசில் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் சுற்றி முற்றி வந்து எல்லாம் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்துட்டு இங்கே கரெக்டாக வந்து மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. மண்டபத்துக்கு வர்றதை பார்த்தோன்னே வந்து சாமுண்டேஸ்வரி ரேவதி ரெண்டு பேரும் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா கார்த்திக் மட்டும் தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இங்கே முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் அழைச்சிட்டு வரல, நீ மட்டும் தனியாக வந்திருக்க, மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு கேட்டோன்னே, மாப்பிள்ளை எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து ஆமாம் எங்கே தான் போயிட்டான்னே தெரியலையே, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக மட்டும் மாட்டியிருக்க போகிறானோ அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கை தட்டி சபாஷ், பாத்தியா நான் தான் சொன்னேன்ல, உன் க நீ உன்னால் வந்து உன் பொண்ணு கல்யாணத்தை நிச்சயத்தை கூட உருப்படியாக வந்து செய்ய முடியல, நீ என்னடான்னா ஊர்லேயே பெரிய ஆளுன்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன, அதான் சொல்கிறேன்ல யாரும் வந்து இங்கே இருக்க தேவையில்லை, எல்லோரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து வந்த சொந்தக்காரங்க எல்லாரையும் கிளம்ப சொல்கிறாங்க. கிளம்புறத வந்து ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சாமுண்டேஸ்வரி கையில் வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு கத்துறாங்க இந்த மாதிரி. அதை பார்த்தோன்னே எல்லாரும் நிற்கிறாங்க. எல்லாம் குறித்த தேதியில் இன்றைக்கே இப்போவே என் பொண்ணுக்கு நிச்சயம் நடக்கும் அப்படின்னோடனே மாப்பிள்ளை இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி தேடுறாங்க. தேடி பார்த்தா மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மா மாயாவும் பார்த்துட்டு இருக்கா. வேறு யார் மாப்பிள்ளை அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து முருகர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவசரப்படாத அப்படிங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன அவசரப்படாதன்னு, மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காங்கிறான், என் பேரன் எப்படி மாப்பிள்ளை ஆக போகிறான்? ஆமாம், எல்லாத்துக்குமே நீ வந்து பொறுமையாகவே இருக்க மாட்டேங்கிற, எடுத்தவங்க கவுத்தன்னு முடிவு பண்ணாத, கொஞ்சம் சுவாரஸ்யமாக தானே போயிட்டுருக்கு, அப்புறம் என்ன அவசரப்படுற, இப்போ வரும் பாரு ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கார்த்தி தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ரேவதியும் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் மேடம் அவசரப்படாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. நீ போய் மணமேடைக்கு போய் வந்து பக்கத்தில் நின்று மோதிரத்தை மாத்திர வழியை பாரு, மற்றதை எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி புருஷன் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீ மாட்டுக்கு இவ்வளோ அவசரமாக வந்து இப்படிலாம் சொல்கிற, இதெல்லாம் சரியாக வருமா அப்படின்னு கேட்டோன்னா, எல்லாம் சரியாக வரும், இவனை பற்றின விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், இவனை மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்து கிடைக்கிறதுக்கு அவ கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரேவதி அங்கே வந்து கரெக்டாக மாடியிலேருந்து வந்து தட தடன்னு வேகமாக ஓடி வந்து, அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படி முடிவு எடுத்தால் என்ன பண்ணுறது, நான் சொல்கிறத கேளு, இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நேற்று ஒரு மாப்பிள்ளையை பார்த்தேன், அவங்கக்கிட்ட வந்து மனசார நான் ஏற்றுக்கிட்டு க வாழலாம்னு நினச்சிருந்தேன், இன்றைக்கி ஒரு மாப்பிள்ளை மாப்பிள்ளையை பார்க்குறியே, டெய்லி வந்து இப்படி மாற்றிக்கிட்டே இருந்தால் என் மனசு வந்து என்னத்துக்காகணும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா, எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லைன்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்துக்க உன் பொண்ணு கூட வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அம்மா பேச்சை கேளு, சொல்கிறத பொறுமையாக இரு அப்படின்றப்ப, யாரும் இந்த விஷயத்தை தலையிடாதீங்க அம்மா, நீ சொல்கிறேங்கிறதுக்காகலாம் வந்து என்னாலலாம் உன் கௌரவத்துக்காக நான் வந்து கல்யாணம் பண்ணி தாலியை கட்டிக்க முடியாது, என்னை இந்த விஷயத்தில் வந்து வற்புறுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேகமாக கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி வந்து கோவத்தோடு வந்து நிற்கிறப்ப, ரோகிணி இங்கே பாரு, நீ தான் போய் வந்து உன் தங்கச்சி துர்காவை வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் கார்த்திகை நம்ம காதலிச்சா இங்கே நடக்கிறதே வேறையா இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப போய் வந்து அவளை வந்து சமாதானம் பண்ணி ரேவதி இங்கே அழைச்சிட்டு வா, இன்றைக்கி இப்போ நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுறாங்க. இந்த பக்கம் வந்து முருகா, என்ன முருகா, சாமுண்டேஸ்வரியை வந்து கார்த்தியை வந்து ஏற்றுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் போய் இப்போ வந்து என் பேத்தி வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போகிறாளே, என் பேரனுக்கு என்ன குறைச்ச அப்படின்னோன்னா, பொறு பொறு, எல்லாமே நீ நினச்சபடியே உடனுக்கு உடன் நடக்கணும்னு நினைக்காத, கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். இப்போ தானே வந்து சாமுண்டேஸ்வரி வந்து மனசு மாறி இருக்கா, அவன் அவளே வந்து சொல்லியிருக்கான்னா இப்போ நான் இதுக்கப்புறம் வந்து என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, அவன் மனசு மாறுறதுக்குள்ளே வந்து என் பையன் பேரன் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க ஒத்துப்பாளா, அதெல்லாம் முடியாது, நான் இப்பயே போய் வந்து ரேவதியை சமாதானிக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ ஒன்றும் அவசரப்படாத இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் அந்த சமயத்தில் தான் ஃபோனை பிரட்டி பார்க்குறாங்க சந்திரலேகா. பார்த்தா வந்து மகேஷும் அவங்க அண்ணியும் வந்து ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸை பார்த்தோன்னே, என்ன இது இப்படி இருக்குது, அப்போ இதை வந்து சரியில்லையா, அப்போ ரைட்டு, இதை வந்து நம்ம எப்படியாவது நம்ம புருஷன்கிட்ட கொடுத்தாகணும். ஃபோட்டோன்னு கொடுத்து ஒரு குட்டி பொண்ணு போயிட்டுருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்து அவங்க புருஷன் கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அவர் பார்த்துட்டு வந்து ரைட்டு, இதோட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது சாமுண்டேஸ்வரி அசிங்கப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஃபோட்டோஸை பார்த்து முடிக்கிறாங்க. ரேவதி வந்து சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ரோகிணிலேருந்து எல்லாரும் முடியாதுன்னு கத்துறாங்க. அதோட முடியுது எபிசோடு.